ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நாம் கொஞ்சமாக வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். எப்போயுமே நீங்கள் வந்துட்டு உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா மாவுல வந்து கலந்து விட்டிங்க அப்படின்னா எல்லா சைடும் வந்து நல்லா கலந்துரும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு கரைச்சி விட்டா கூட அது நல்லா கலந்துரும். சும்மா போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து எல்லா சைடும் வந்து கலக்காது. இப்போ நாம் அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்து அதாவது கலருக்காக கொஞ்சோன்னு வந்து பவுட்ரு வந்து சேர்க்குறோம், கலர் பவுட்ரு. அதை போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுலாம். ஏன்னா அதுவும் வந்து எல்லா சைடும் வந்து கலக்கணும். அதுக்காக இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். வீட்டில் நீங்கள் ஈவினிங்கும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அதாவது ஒரு இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போதும். நீங்கள் வந்து உருட்டி போட்டுடலாம். ஆனால் வந்து இதை ஊற வைக்கிறதுக்கு தான் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இதை செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து ரொம்பலாம் வந்து இதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு தேவையெல்லாம் கிடையாது. இப்போ நாம் வந்து இதில் வந்து எண்ணெய் இல்லை நெய் இதை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கலந்துக்கிறங்க. எப்பயுமே வந்து நெய்யவோ எண்ணெயவோ சூடு பண்ணுனா தான் வந்து அந்த நல்லா வந்து மொறுமொறுப்பு வந்து வரும். இப்போ நம்ம அது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து மாவை வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். மாவை பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வந்து இருக்குது. இந்த மாவை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறமா எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மாவை வந்து உருட்டிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா கையில் வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கையிலேயே வந்து உருட்டி இதை வந்து போட்டுடலாம். இது வந்து பொரிச்செடுக்கிறது ரொம்ப வந்து ஈஸி தான். இதை வந்து நம்ம வந்து செய்கிறதுக்கு வந்து எந்த ஷேப் வேணும் அப்படிலாம் தேவையில்லை. நம்ம நல்லா உருட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். ஷேப்பும் வந்து கோணமானலாம் எதுவுமே வராது. அதனால வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் உருட்டியாச்சு. உருட்டினதுக்கு அப்புறமா வந்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் இதை போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லாவே வந்து குறைச்சிருங்க. அப்போ தான், ஏன்னா நீங்கள் வந்து நல்லா சூடில் போட்டு வறுத்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா கருகிரும். அதனால வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு சிம்பிளில் வந்து குறைச்சிருங்க. சிம்பிளில் குறைச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்துட்டு நல்லா இதிலேயே போடுங்க. போட்ட உடனே எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாம் வந்து இதை வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து பாவு வந்து கரைச்சி ஊற்ற போகிறோம். உங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு பாவு வேணாம் அப்படின்னா இதே இப்படியே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பாவு ஊற்றணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நெய் ஊற்றி செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே வந்து டேஸ்ட் இருக்குங்க. இப்போ நம்ம பாருங்கள், நல்லா வந்து குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கிற ஒரு கலர்லையும் இருக்குது, ஷேப்பும் அந்த மாதிரியே இருந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா பாவு எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒரு க ஒரு தனியாக வந்து நம்ம வந்து ஒரு கடாயை எடுத்துட்டு அதில் தேவையான அளவு சுகர் வந்து போட்டுக்குங்க. சுகர் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து காய்ச்சிக்கிறங்க. இது வந்து என்ன பக்குவத்தில் வேணும் அப்படின்னா நல்லா வந்து நம்ம தண்ணியில் ஊற்றுறப்ப அந்த பாருங்கள் மிட்டாய் அந்த இது வந்து அப்படியே தேங்கி நிற்கணும். மிட்டாய் பதம் வந்து எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த பதத்தில் எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பொரிச்சு வச்சு அந்த நம்ம அந்த ஸ்நாக்ஸ் கூட ஊற்றிட்டு அந்த கோதுமை மாவை அதில் கொஞ்சம் தூவி விட்டுருணுங்க. தூவி விட்டுட்டு நல்லா ரெண்டு குலுக்கு குலுக்கு விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் ஸ்நாக்ஸு. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டால் தான் அது ஏன் நம்ம வந்து இந்த மாவு சேர்க்குறோம் அப்படின்னா இந்த நீங்கள் பாவு மட்டும் ஊற்றுனீங்க அப்படின்னா அப்படியே வந்து உறைஞ்சி இப்போ மாவு போட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகி நல்லா சூப்பராக வந்து எல்லா இடத்துலையும் வந்து மாவு வந்து ஒட்டுறனால அதோடு சேர்ந்து அந்த இனிப்பும் ஒட்டி சூப்பராக வந்து தயாராகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. Okay, bye.